முனிஷ் ராஜாவை பிரியறதுக்கு அந்த பிரச்சனை தான் காரணம். rajkiran இப்படி அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு வளர்ப்பு மகள் பகீர் தகவலை வெளியிட்டிருக்காங்க. நடிகர் ராஜ்கிரனோட வளர்ப்பு பொண்ணான பிரியா போன ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் சின்ன திரை நடிகரான முனிஷ் ராஜா அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ அவரை பிரிஞ்சிட்டதாவும் அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத பத்தியும் வெளியிட்டிருக்காங்க. அதுல முனிஷ் ராஜாவுக்கு ஏற்கனவே ரெண்டு தடவை கல்யாணம் நடந்திருக்கு அப்படிங்கறதும் தான் அவரோட அதிகாரப்பூர்வமான மனைவி கிடையாது அப்படின்னு அதுல பேசியிருக்காங்க. அதோட நடிகர் rajkiran பத்தியும் பல விஷயங்களை பகிர்ந்திருக்கக்கூடிய பிரியா அந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. அதோட நடிகர் rajkiran பத்தியும் பல விஷயங்களை பிரியா பகிர்ந்திருக்காங்க. அந்த வீடியோ இப்போ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. அந்த வகையில பல நடிகர்கள் நடிகைகள் சினிமாவில முக்கிய இடத்துல இருந்தாலும் அவங்களோட குடும்ப பிரச்சனைகள் வெளியே வரும்போதுதான் இவங்க வீட்டுல இப்படி ஒரு பிரச்சனையா அப்படின்னு ரசிகர்கள் அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த மாதிரிதான் சில வருஷத்துக்கு முன்னாடி ராஜ்கிரனோட குடும்ப பிரச்சனை விஸ்வரூபமா வெடிச்சு ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சது. அதாவது ராஜ்கிரனோட பொண்ணு பிரியா சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்த நாதஸ்வரம் சீரியல் மூலமா பிரபலம் அடைஞ்ச நடிகர் முனிஷ் ராஜா அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் வைரல் ஆயிட்டு வந்த நிலையில rajkiran பிரியா அப்படிங்கிறவரோட மகள் கிடையாது, வளர்ப்பு மகள் தான். அந்த சீரியல் நடிகர் பிரியாவை கல்யாணம் பண்ணதுக்கு காரணம் பணம் தான். பணத்துக்காக தான் அவரு பிரியாவை காதல் அப்படிங்கிற போர்வையில ஏமாத்தி இருக்காரு. அதோட எந்த இடத்துலயும் அவர் என்னோட பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ரொம்பவே நீண்ட விளக்கம் கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு இப்போ பிரியா முனிஷ் ராஜாவை பிரிஞ்சிட்டதாவும் திடீர்னு வீடியோ ஒண்ணு வெளியிட்டிருந்தாங்க. அதுல பிரியா முனிஷ் ராஜாவை கல்யாணம் பண்ணியிருந்த நிலையில தன்னை ராஜ்கிரனோட குடும்பத்தினர் கஷ்டப்படுத்துறதாவும் தன்னோட அப்பா தனக்கு போட்ட நகைகளை கூட தராம வச்சிருக்காங்க அப்படின்னு எல்லாம் கூட குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரியான நிலையில இப்போ முனிஷ் ராஜாவை பிரிஞ்சதுக்கு அப்புறம் பல விஷயங்களை பிரியா பகிர்ந்திருக்காங்க. அதாவது முனிஷ் ராஜாவை தான் பிரிஞ்சதுக்கான காரணம் அவங்க மேல வச்சிருந்த நம்பிக்கை வீணா போனதுதான். அதுக்கு ஏற்கனவே அவருக்கு ரெண்டு தடவை கல்யாணம் முடிஞ்சிருக்கிறதா அவர் என்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் அவரோட அதிகாரப்பூர்வமான மனைவி கிடையாது அப்படின்னு என்கிட்ட சொல்றாரு. நீ நினைச்சது ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைச்சிருக்கு, ஆனா நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்கல. எனக்கு பணம் காசு வேணும் அப்படின்னு அடிக்கடி என்கிட்ட சொல்றாரு. நான் என்னோட உறவினர்கள் கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு வந்து முனிஷ் ராஜாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சுதான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா நான் அப்படி செய்யல அப்படிங்கறதுனால அவர் அடிக்கடி குடிச்சிட்டு வந்து என்ன அடிக்கிறாரு. குடிச்சிட்டு வந்தா அவரு அவராவே இருக்க மாட்டாரு, ரொம்பவே மாறிடுவாரு. ஆனா நான் ஆரம்பத்துல அவரை திருத்திடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணேன். அதுக்கப்புறமா அந்த முயற்சியெல்லாம் வீணா போக அதுக்கப்புறம் எனக்கு மன அழுத்தம் தான் அதிகமா இருந்தது. அந்த நேரத்துல எனக்கு மருத்துவ ரீதியாவும் பண ரீதியாவும் உதவி பண்ணது என்ன வளர்த்த rajkiran அப்பா தான். அவர் மட்டும் இல்ல அப்படின்னா என்னோட நிலைமை எப்படியோ ஆயிருக்கும். நான் அவருக்கு செஞ்ச துரோகத்தை கூட அவர் மன்னிச்சு எனக்காக உதவி பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு அந்த பேட்டியில பிரியா பேசியிருக்காங்க. அதோட முனிஷ் ராஜா, நீ என்னை பிரிஞ்சு போயிட்ட, என்னை பத்தி எல்லாருமே கேவலமா பேசுவாங்க, அதனாலதான் உன்னை பத்தியும் உன்னோட அம்மாவை பத்தியும் நான் தப்பா பேசுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி எனக்கு உதவி செஞ்ச நடிகர் என் டி ஆர் மனைவியும் நான் கேவலப்படுத்துவேன் அப்படின்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சில குற்றச்சாட்டுகளையும் பிரியா வச்சிருக்காங்க. அதோட கல்யாணமான ஒரு மாசத்துக்குள்ளேயே எங்களுக்குள்ள பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. நான் சில டிவி நிகழ்ச்சிகள்ல கூட அவரோட கலந்துக்கிட்டேன். ஆனா நிகழ்ச்சியில மட்டும்தான் நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி பேசியிருக்கேனே தவிர வீட்டுக்கு வந்ததும் உடனே நாங்க சண்டை தான் போடுவோம். அவர் எப்பவுமே பணம் வேணும் அப்படின்னு என்ன கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்தாரு அப்படின்னு அந்த பேட்டியில பிரியா பேசியிருக்காங்க.